நபியே, யத்தீமாக இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை அரவணைக்கவில்லையா? கலிமா என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்தீர்கள், யார் உங்களுக்கு கொடுத்தது? முஹம்மது ரசூல் யார் என்று தெரியாமல் இருந்தீர்கள், யார் உங்களுக்கு கொடுத்தது? செல்வம் இல்லாமல் இருந்தீர்கள், யார் உங்களுக்கு கொடுத்தது? இல்ம் இல்லாமல் இருந்தீர்கள், யார் உங்களுக்கு கொடுத்தது? அனாதையாக என்ன செய்வோம் என்று வாழ்வில் தெரியாமல் திளைத்துக் கொண்டிருந்தீர்கள், உங்களுக்கு வாழ்வாதாரத்தை யார் ஏற்படுத்தியது? என்ன செய்ய போகிறோம் என்று உலகத்திலே கல்வி படிப்பை முடித்துவிட்டு திரிந்து கொண்டிருந்தீர்கள், யார் உங்களுக்கு வழிகாட்டியது? யார் உங்களை அரவணைத்தது? அலம் யஜ்திக யதீமன் ஃபஆவா வவஜதக தால்லன் ஃபஹதா. நம்ம எல்லோரும் நினைச்சு பார்ப்போம், ஒரு 10 வருஷம் முன்னாடி அல்லது உங்களை மாதிரி ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? அல்லாஹ் பத்தி நினைச்சிருப்போமா? நம்ம சின்ன வயசுல தொழுகை என்னன்னு தெரியுமா? ஜக்காத்துல என்னன்னு தெரியுமா? அல்லாஹ்வுடைய முஹப்பத்னா என்னன்னு தெரியுமா? ரசூலுடைய முஹப்பத்னா என்னன்னு தெரியுமா? நரகம்னா என்னன்னு தெரியுமா? சொர்க்கம்னா என்னன்னு தெரியுமா? வஜதக தால்லன் ஃபஹதா. வழிகேட்டிலே இருந்தீர்கள், நேர்வழி கொடுத்தான் அல்லாஹ் உங்களுக்கு. வஜதக தால்லன் ஃபஹதா. ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர். நபியே, அனாதைகளை கண்டால் கடுகடுக்காதீர்கள், யத்தீம்களை கண்டால் விரட்டாதீர்கள். அல்லாஹ் இரண்டு கூட்டத்தை நினைவுபடுத்துகிறான். யார் அவர்கள்? யத்தீம்கள், யாசகம் கேட்பவர்கள், ஏழைகள். யத்தீமை நினையுங்கள் நபியே, ஏழைகளை நினையுங்கள் நபியே. உங்களுக்காவது மனைவி உண்டு, குடும்பங்கள் உண்டு, குழந்தைகள் உண்டு, ஆனால் அவர்களுக்கெல்லாம் யாரும் கிடையாது நபியே. அல்லாஹு அக்பர். எனக்கு தந்தை உண்டு, தாய் உண்டு, மனைவி உண்டு, குழந்தை உண்டு, பெற்றோர்கள் உண்டு, எனக்கு நண்பர்கள் உண்டு, ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த பூமியில் வசிக்கக்கூடியவர்கள் எத்துணை பேர். சரியான மனைவி கிடையாது, மனைவி இருந்தாலும் ஆண்டுகள் ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் எத்துணை பேர். தந்தை தாய் சிறு வயதிலேயே இழந்த அனாதைகளாக இருப்பவர்கள் எத்துணை பேர். ஆனால் அல்லாஹ் என்னை எப்படி வைத்திருக்கிறார்? ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர். அந்த யத்தீம்களை நினைத்து பாருங்கள், அவர்களை பார்த்து நீங்கள் கடுகடுப்பாக நடந்து கொள்ளாதீர்கள். ஃபஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர். யாசகம் கேட்பவர்களை விரட்டாதீர்கள் நபியே, உங்களை அல்லாஹ் யாசகம் கேட்கும் நிலையில் ஆக்கவில்லை. சாப்பாடுக்கு போய் கேட்கிறீங்களா யார்ட்டையாவது கையேந்தி? காசுக்காக கேட்கிறீங்களா யார்ட்டையாவது கையேந்தி? நைட்டு பசிக்குது எனக்கு சாப்பாடை கொடுங்கன்னு சொல்லி எங்கேயாவது போய் கையேந்தி நின்றுருக்கீங்களா? ஆனா இந்த பூமியில் எத்தனையோ பேர் தங்களுடைய அன்றாட புழப்பிற்கு, அன்றாட பசிக்கு கையேந்தக்கூடிய மனிதர்கள் வாழ்கிறார்கள். அப்படியெல்லாம் உங்களை ஆக்கலையே. فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ.
நபி, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த இந்த நிஅமத்தை வெளிப்படுத்துங்கள். அல்லாஹ் எனக்கு கலிமாவை கொடுத்திருக்கா, அல்லாஹ் எனக்கு பாவம் செஞ்சாலும் வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கா, அல்லாஹ் எனக்கு தவணை கொடுத்திருக்கா, அல்லாஹ் எனக்கு செலவழிக்கக்கூடிய செல்வத்தை கொடுத்திருக்கிறான், அவனுடைய மார்க்கத்தை சொல்லக்கூடிய திறமையை கொடுத்திருக்கிறான். வஅம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். அல்லாஹ்.